Hello everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதலுடனான காதல் எபிசோட் நம்பர் பத்தொம்போது. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். சரக்கு ஓவரானதுனால ஷூஷுவிங்கும் நம்மளோட ஹீரோவும் ஒரே பெட்டை படுத்துட்டு இருப்பாங்க. ஆ, நீ எப்படி என்னோட பெட்டில்? நான் எப்படி உன்னோட பெட்டில்? நைட் சரக்கு ஓவர் அடிச்சு போல. லியான் என்ன பண்ற? ஐயோ, நான் ஃபோன் பண்ணதுக்கு ஏன் ஆன்சர் பண்ணல? நீ இவன் என்ன பண்றான்? நைட்டு அடிச்சு சரக்கு ஓவர் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். ஒரே பெட்லையா? இல்லை, அந்த பெட் ரொம்ப பெருசு தான். ஷோ, ஒரே பெட்டில் நீங்கள் எப்படி தூங்கியிருப்பீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தாங்கலை. இருந்தாலும் ஒரே பெட்டில் இந்த மூமெண்ட் எல்லாம் மறக்கவே முடியாது. அப்படி அசையாம நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே, கிட்ட வந்தீங்கன்னா நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஆனாலும் நான் போஸ்ட் பண்ண போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டக்குன்னு பிடிங்க நம்ம ஸ்ரீகிட்ட கொடுத்துருவாரு. டெலிட் பண்ணிட, சீக்கிரம் டெலிட் பண்ணு. ஹேய், அது என்னோட ஃபோன், என்கிட்ட கொடு. நீ அமைதியாரு, நான் டெலிட் பண்ணிட்டேன். இதெல்லாம் ரேரான ஃபோட்டோ தெரியுமா? அதுவும் இல்லாமல் என் ஃபோன் என் ஆர்கன் மாதிரி, அதை பிடிங்கிட்டல, இது கிரைம். ஆ சரி சரி, கோவப்படாத. சரிம்மா. சரி, நமக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குல்ல, நம்ம போகலாமா? ம் போகலாம். ஏ, நீ பார்த்தது எதுவும் உண்மை இல்லை ஃபேங்லி. ஆமாம் ஆமாம், நினைக்கும் போதே என்னால் சிரிப்பு அடக்கவே முடியல. அதான் எப்படி? ஏமேன், நீ இப்போ இங்கே வந்த? நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க ஷோஷிங்? நான் போயிட்டு வரேன், பாய் பாய். இவ உன் கூட என்ன பண்ணிட்டு இருக்கா? நீ தேவையில்லாதெல்லாம் யோசிச்சா என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன் ஃப்ரூட்ஸ் அனுப்பிச்சு வச்சிருக்க? ஏன்னா உடம்புக்கு அதான் ஹெல்த்தி, நீ இனிமேல் அதான் சாப்பிடணும், புரிஞ்சுதா? ஓ சரி சரி, நம்ம வீடியோஸ் பார்க்கலாமா? ஹலோ ஃபேங்லி, நான் லைனில் தான் இருக்கேன். ஹலோ ஹியூமன், உனக்கு என்ன பிரச்சனை? நான் உன்கிட்ட பேச வரல. உனக்கு என்ன வேணும் ஃபேங்லி? நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் மீட் பண்ணிக்கிறது கோ இன்சிடென்ட்டா? நீ சொல்லு. இல்லை, எக்ஸாமில் நீ ஃபெயில் ஆகிட்டல, ஸோ எக்ஸ்ட்ரா மார்க் கிடைக்கும் தான் நான் இப்படி பண்ணேன். ரொம்ப தான் அக்கறை. இல்லை, என்ன ரிலேஷன்ஷிப்? எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. நான் லியோனை விரும்புகிறேன், அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட், அவன் தான் எனக்கு எல்லாமே. இருந்தா என்ன? இங்க பார், நீ தப்பா பேசாத. நான் அவனை உண்மையா விரும்புறேன், அவனை தவிர வேற யாரையும் என்னால் விரும்ப முடியாது, புரிஞ்சுதா? ஃபேங்லி, இவளுக்காக நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வா. ஸ்டூபிட். ஏமீன், அவளுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு, நீ ஏன் தப்பா புரிஞ்சுட்டு இருக்க? அவ எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா உனக்கு என்ன வந்துச்சு? நான் கூட தான் போவ ஸ்டூடெண்ட். இப்போ உனக்கு என்னதான் வேணும்? என்ன என்ன செய்ய சொல்ற? டென்ஷன் ஆக்கிட்டு போயிட்டான். எனக்கு இப்போ ஒர்க் பண்ற மூடே இல்லை, கிளம்ப வேண்டியதான். அச்சச்சோ, ஃபோனை மிஸ் பண்ணிட்டனே. இங்க வா. இப்போ என்னை எதுக்கு கூப்பிடுற? இங்க வா சொல்றேன். சொல்லு. முதல்ல சீட் பெல்ட்டை போடு, ஒரு டிரைவ் போகலாம். ம் ஆ, நிறுத்து, தயவு செஞ்சு நிறுத்து, நிறுத்து. என்னை கொலை பண்ணவா கூட்டு வந்த? இல்லை, உனக்கு இப்போ சந்தோஷமா? சாரி ஃபேங்லி. இப்போ நீ எதுக்கு அழுற? நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள ஒன்றும் இல்லை. என்னால் முடியல, நான் அவனை வெறுக்கிறேன். என்னாலயா? அவன் நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட், என்னோட லீடரும் கூட. அந்த சமயத்தில் நான் கேமுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருந்தேன். நான் அப்போ புவர் ஸ்டூடெண்ட். என்னை எப்போ பார்த்தாலும் படி படின்னு டார்ச்சர் பண்ணுவான். அப்புறம் என்னாச்சு? ஒரு கேம் கேங்கில் நான் மாட்டிக்கிட்டேன். அவன் தான் என்னை காப்பாத்தினான். அப்பத்துல இருந்து என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு சாப்பிட்டியா என்னன்னு அக்கறையாக கேட்பான். அதனால தான் எனக்கு அவனை பிடிச்சது. அப்படின்னா ரீகன்சில் பண்ணலாமே நீ. ஆனால் முடியாது, அவனுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை. கண்டிப்பாக இந்த உறவை ரொம்ப நாளைக்கு கொண்டு போக முடியாது. மீட்டிங் முடிஞ்சது, கிளம்புங்க. ஃபேங்லி ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேன்ற? ஏன் எடுக்க மாட்டேன்றா? கற்பனை ஓடுதே. நான் ஒரு இருட்டு அறையில் மாட்டிக்கொண்டேன். என்னை காப்பாற்ற நீங்கள் தான் வர வேண்டும். என் கேமோட எண்டு இப்படியா? எங்க போயிருந்தீங்க? ஏன் ஃபோன் அட்டன் பண்ணல? சாரி ஃபேங்லி, என் மேலே உள்ள லவ்ல இப்படி பண்ணிட்டா. இந்தா உன்னோட ஃபோன். நான் ஒன்று சொல்லணும். சொல்லு, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். என்ன? இது ஒர்க் அவுட் ஆகாது. என் பொறுமையை நான் ரொம்ப இழந்துட்டேன். என்னை விட்டுரு. சாரி ஷோகுயிங், அவகிட்ட நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன். என்னை கொஞ்சம் தனியாக விடு ஃபேங்லி. அவங்க பெரிய இடத்துக்கு காரணம் நான் தானா? Are you okay ஃபேங்லி? ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். உன் தலைமுடி ஏன் கலைஞ்சிருக்கு? இல்லை, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன். எனக்கு இப்போ கில்ட்டியாக இருக்குப்பா. அவங்க லவ் பிரிஞ்சது என்னால தானோ? இப்போ நீ எதுக்கு சிரிக்கிற? சரி, ஒரு கேம்பை பிளான் பண்ணலாம். அதில் அவங்களையும் கூட்டிட்டு வா. நம்ம அவங்க லவ்வை சேர்த்து வச்சிடலாம். என்ன நான் சொல்கிறது? அப்புறம் ப்ராப்ளம் சால்வ். அதுக்கப்புறம் கேம்புக்கு வந்துடுவாங்க. அவன் உன்னையே தான் பார்த்துட்டு இருக்கான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் உன்னை விரும்புகிறான். இப்போ கூட பாரு, வச்சுக்கன்னு வாங்காம பார்த்துட்டு இருக்கான் உன்னையே. நீ ஏன் அவன் வருவான்னு என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை? இல்லை, நான் இல்லை, அவன் லியோனோட ஃப்ரெண்டு, ஸோ அவன் கூட்டிட்டு வந்தான். சரி, அதை விடு. ஷாரீர் உனக்கு சாப்பிட பிடிக்கும்ல, நான் செஞ்சு கொண்டு வருவா. ம், இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறானுங்க? நீ ஏன்டா மச்சான் பேச மாட்டேன்ற? நான் ஃபேமிலி விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டான். ஆனால் நீ ஈஸியாக சொல்லிட்ட நீ. அதுவும் சரிதான். நீ பிரேக்கப்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் ஷோஷிங் முகத்தை பார்க்கவே முடியல. அவ்வளோ சோகமாக இருந்தான் தெரியுமா? புழுகாத, சாப்பிட வாங்க. ஆ, அதை விடு. நான் சொன்னதை பற்றி நீ அப்புறமேட்டு பேசலாம் ஃபேமிலி. இப்போ ஏதாச்சும் பண்ணணுமே. ஆ ஷுகுய், நீயும் ஏமேனும் ஒரே டெஸ்மேட் இல்லை, அதுவும் அவளுக்கு ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்கேன்னு அவ சொன்னா. ஹேய், ஒரு நிமிஷம் இங்கே வரியா? ஹெல்ப் வேணும். இதை பொடி வந்துடுறேன். என்னப்பா ஏதாச்சும் நடக்குமா? லூஸு. சரி, இப்போ என்னோட டர்ன். ஆ, இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. ஐயோப்பா, இதில் வேகவே இல்லைடா. ரொம்ப சூப்பராக இருக்கு ஹனி. அப்போ நீ சாப்பிட்றா, நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கு. என்னால் இங்கே இருக்க முடியல, நான் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன். என்னடா ஆச்சு? டி லூசு, வேகவே இல்லை. ஹேமன், என்னை தனியாக விடு. இன்னைக்கு ஏதாச்சும் நடத்தி காமிச்சிட வேண்டியதான். ஏய் போதும், உள்ள வா. ஓகே, நான் வேணா ஏமின் கூட டென்ட்டை ஷேர் பண்ணிக்கவா? என்னால் ஜோஷிங் கூடலாம் ஷேர் பண்ணிக்க முடியாதும்மா. சரி, அப்படின்னா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த பக்கம் திரும்பி படுத்துப்பாங்க. பர்ஃப்யூம் நீ யூஸ் பண்ணியிருக்கியா? இல்லை, இந்த டென்ட்டில் தான் அடிச்சிருக்கேன். பேசாத ஃபேங்லி, நம்ம இங்கே இருக்கிறது சரியில்லை, ஹோட்டலுக்கு போயிட வேண்டியதான். ஆ ஐயோ, கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. என்னாச்சு உனக்கு? முதல்ல என்ன விடு. இல்லை ப்ளீஸ் ஏமன், நீ போகாத. ஏமன் சொல்கிறத கேளு. என்னால் உன்னை விட்டெல்லாம் இருக்க முடியாது. I'm sorry. நீ என்ன சொல்கிற? I love you Yemen. நீ பிரேக்கப்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தான் உன் அருமை எனக்கு தெரிஞ்சுது. ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா? ஷோ, அவன் பக்கம் திரும்பிடக்கூடாது. ஆ! ஏய், என்னாச்சு? பூச்சி பூச்சி, ஏதோ ஒரு பூச்சி. பூச்சியா? ஆமாம், அங்கே தான் இருக்கு. தோரத்து, ப்ளீஸ் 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 தோரத்து. சரி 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 சரி, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். இங்கே தானே? ஹேய், அங்கே பாரு, ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, வந்த வேலை முடிஞ்சது. நாம தூங்கலாமா? அவங்களே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ நாம பூ ஹ மறுபடியும் பூச்சா? ஆமாம். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.